வணக்கம். ஒரு மாநிலத்தினுடைய முதல் முதலமைச்சர் பொறுப்பில் இருந்த நபர் தன்னுடைய கட்சியை கலைத்துவிட்டு congress கட்சியில் இணையவிருக்கிறார். இதுதான் இன்னைக்கு மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. உங்களுக்கு நன்றாக தெரியும், ராகுல் காந்தி எழுப்பியிருக்கக்கூடிய சில கேள்விகள், சில பித்தலாட்டங்கள், சில மோசடிகள் இன்றைக்கு இந்திய அரசியலையே உலுக்கி எடுத்துக் கொண்டிருக்கின்றன. அதன்படி நீங்க பார்க்கும்போது ஆந்திராவிலிருந்து வரக்கூடிய செய்தி, மோடியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த கட்சிக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவை வாபஸ் பெறலாம் என்று சொல்கிறார்கள். போதாக்குறைக்கு ஆந்திராவினுடைய மிக முக்கியமான சந்திரபாபு நாயுடுக்கு முன்னாடி அந்த மாநிலத்தை ஆட்சி செய்த ஜெகன் மோகன் ரெட்டி காங்கிரஸில் இணையவிருப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகி இருக்கிறது என்கிற செய்திகள் வந்திருக்கிறது. ஏன் சந்திரபாபு நாயுடு பதட்டப்படுகிறார்? ஏன்னா சந்திரபாபு நாயுடுவுக்கு தெரியுது, குற்றவாளி கூண்டில் நம்மளையும் சேர்த்து உள்ள போட்டுருவாங்க, பிரச்சனை வந்தால் நாளை நம்மளையும் மாட்டிப்போம். இப்போ நாம ஆந்திராவில் வெற்றி பெற்றது கூட மக்கள் வந்து சந்தேகத்தோட பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம வெற்றி பெற்றது கூட நம்ம கூட இருந்து பாராளுமன்ற தேர்தலில் அங்க பல இடங்கள் பாஜகவிற்கு கிடைத்திருக்கிறது. அதையெல்லாம் மக்கள் சந்தேக கண்ணோடு பார்ப்பார்கள். பாஜகவோடு ஒட்டு சேர்ந்திருப்பது நமக்கும் நம்முடைய கட்சிக்கும் நல்லது அல்ல என்பது சந்திரபாபு நாயுடுவுக்கு தற்போது தெரிந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அங்கு இருக்கக்கூடிய அரசியல் செய்திகள் என்ன சொல்கிறது, மோடிக்கு சந்திரபாபு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவை விரைவில் வாபஸ் பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. இதை பற்றி கூடுதலாக பேசுறதுக்கு முன்னாடி பீகார் வாக்காளர் திருத்த பட்டியல் எஸ்ஐஆர் இல்லையா, இந்த எஸ்ஐஆர் பற்றி ஒரு திடுக்கிடும் செய்தி வெளிவந்திருக்கிறது. இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்திருப்பதன் மூலமாக அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக இன்றைக்கு தகவல் வந்திருக்கிறது அல்லவா? அதில் நீக்கம் செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் யார் தெரியுமா? இந்து மக்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த எட்டாம் தேதி பீகார் ரேலியில அமித்ஷா என்ன சொல்றாரு? பங்களாதேஷிலிருந்து குடியேறியவர்களை நாம் வெளியேற்ற வேண்டாமா அப்படின்னு கேட்கிறார். உங்களுக்கெல்லாம் நீங்க அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. அப்ப அங்கிருந்த அப்பாவி மக்கள் இல்லையா, வறுமையில் இருந்த மக்கள் அமித்ஷாவினுடைய பேச்சுக்கு ஆமா ஆமா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு வாக்காளர் பட்டியல் வந்திருக்கிறது, புதிதான வாக்காளர் பட்டியல், பல பெயர்களை நீக்கம் செய்யப்பட்ட பட்டியல். அதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பது என்பது இந்து மக்களாக இருக்கிறார்கள். த ஸ்க்ரோல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊடகம் மிக ஆழமாக அந்த செய்தியை எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பீகார்ல ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுடைய மக்கள் தொகையினுடைய கணக்கு பதினாறு புள்ளி ஒன்பது சதவீதம், இந்துக்கள் எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம். ஆனால் திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் இருக்கிறதெல்லாம் எஸ்ஐஆர், இதுல அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள். அதுல எண்பத்தி மூணு புள்ளி ஏழு சதவீதம் எந்த வாக்காளர்களை நீக்கம் செய்திருக்கிறார்கள் என்றால் இந்துக்கள், இந்து மக்கள் பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன என்ற தகவல் வந்து இப்போ வந்திருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, மோடி சொன்னதற்கேற்ப, ஆர்எஸ்எஸ் சொன்னதற்கேற்ப அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஏற்கனவே வகுத்திருந்த ஆவணங்கள் இல்லாமல் நீ உன் கையில் மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் இருந்தால் கொடு, உன்ட சொத்து ஆவணம் இருந்தால் கொடு, உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருந்தால் கொடு. எங்கே பீகார் மாதிரியாக மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் கேட்டால் அங்கே இருக்கிற யார் பாதிக்கப்படுவா? பெரும்பாலான இந்து மக்களுக்கு வாக்களிக்க உரிமையற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். திட்டம் வேற, ஆர்எஸ்எஸ் மோடியினுடைய திட்டம் வேற. என்ன அப்படின்னா, நீங்க ஐந்து மிக முக்கியமான பீகார் மாவட்டங்களில் தான் ஏராளமான வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஐந்து மாவட்டங்களிலும் அதிகமாக இருப்பது என்பது முஸ்லீம் மக்கள். இப்போ முஸ்லீம்களை முழுமையாக வெளியேற்றினால் இதான இவர்களுடைய திட்டம், சுலபமாக வெற்றி பெறலாம் என்பது இவர்களுடைய கணக்கு. ஆனால் என்னன்னா, அவங்க வைத்த ஆப்பு அவங்களுக்கே திருப்பி தாக்கி இருக்கிறது. தன் வினை தன்னை சுடும் என்று சொல்வார்கள் அல்லவா, அது இன்றைக்கு பீகார் எஸ்ஐஆர் வாக்காளர் திருத்த பட்டியலில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இந்த நேரத்தில் அமித்ஷாவும் மோடியும் தலையில கை வச்சுட்டு உட்கார்ந்துருப்பாங்க. இது ஒரு புறம் வந்துட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமாக நீங்க பாருங்க, நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஜெகன்மோகன் ரெட்டி வந்து தன்னுடைய கட்சியை கலைத்து விட்டு காங்கிரஸில், தன்னுடைய தாய் கட்சியான காங்கிரஸில் இணையவிருப்பதாக பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் சந்திரபாபு நாயுடு பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய விஷயத்தை மறுபரிசீலனை செய்வதற்கான ஒரு திட்டத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வந்து, ஏன் இந்தியா முழுவதும் இவ்வளவு பெரிய மாற்றம் திடுப்புன்னு வந்துட்டே இருக்கு? ஒரே காரணம் தான், ஒரு மனிதர் திடீரென்று திரையில் தோன்றுகிறார், இதோ என் கைகளில் ஆதாரம் இருக்கிறது, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். பாஜக வெற்றி பெற்ற ஒரே இடத்துல மட்டும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை அவர் வெளியிட அது இந்தியா முழுவதும் பற்றி கொண்டது. ஆம், ராகுல் சொன்னது மாதிரியே அது உண்மையிலேயே அணுகுண்டு தான். அந்த அணுகுண்டு யாரை தாக்க போகிறதுன்னா பாஜகவையும் பி அதே மாதிரி ஆர்எஸ்எஸ்ஸையும் கடுமையாக தாக்கப் போகிறது, தாக்கி கொண்டிருக்கிறது. அந்த அணுகுண்டு அந்த சித்தாந்தங்களை அழிக்கும் என்றுதான் இப்போது நாம் நம்ப வேண்டியிருக்கிறது. அந்த அளவுக்கு பிரச்சனை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளையிலிருந்து ஒரு மிகப்பெரிய ரேலி ஒன்று பீகார்லேருந்து ராகுல் காந்தி ஆரம்பிக்க போகிறார். இந்தியா கூட்டணி கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களுடன் இணைந்து மக்கள் மிகப்பெரிய ஆதரவு அளிக்கிறார்கள். ஒன்றுமில்லை, ஓட்சோரி என்று சொல்லக்கூடிய ஒரு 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 விஷயத்தை வந்து ராகுல் காந்தி ஆரம்பிச்சார் இல்லையா, அதுக்கு இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடிக்கும் அதிகமான மக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் துவங்கிய சில நாட்கள்லேயே. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நேற்றைக்கு மோடி அவர்கள் வந்து சுதந்திர தினத்திற்கு, நம்முடைய இந்திய நாட்டினுடைய சுதந்திர தினத்திற்கு அவர் பிரதமர் கொடியேற்றுகிறார். அதை பார்த்தவர்களுடைய எண்ணிக்கையும் ராகுல் காந்தி அவர்கள் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையேற்று congress காரியாலயத்தில் காரியாலயத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட்டதல்லவா, அந்த நிகழ்விலையும் யார் எந்த எதை வந்து அதிகமாக மக்கள் பார்த்திருக்கிறார்கள் என்றால், congress தலைமைச் செயலகத்தில் மல்லிகார்ஜுன கார்கே ராகுல் தலைமையிலான congress கட்சி கொடியேற்றிய நிகழ்வை இந்திய மக்கள் அதிகமாக பார்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்போ ஒட்டுமொத்தமாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் எழுப்பியிருக்கக்கூடிய இந்த கேள்விகள் பாஜகவிற்கும் ஆர்எஸ்எஸ்ஸிற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறது இந்த அரசியலுக்கு அப்படிங்கிறது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.